ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். ஒவ்வொரு மாதத்தின் தொடக்க நாள் எந்த அளவிற்கு முக்கியமான ஒன்றாக சொல்லப்படுதோ அதே போல தான் ஒவ்வொரு மாதத்தின் இறுதி நாளும் ரொம்பவே முக்கியமான ஒரு நாள். ஒவ்வொரு மாதத்தின் கடைசி நாள்லையும் இந்த மாதத்தில் நமக்கு ஏற்பட்ட கஷ்டங்கள் வரப்போகிற மாதத்தில் தொடரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சில வழிபாட்டு முறைகள், பரிகாரங்கள் நம்ம செய்யணும் அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இப்படிப்பட்ட வழிபாடுகள், பரிகாரங்களை தவிர்த்து நம்ம செய்யக்கூடிய செயல்களாலும் நமக்கு கஷ்டங்கள் தொடரும். அந்த செயல்கள் என்னென்னு நம்ம இப்போ பார்த்துடலாம். மாதத்தின் கடைசி நாள் செய்யக்கூடிய செய்யக்கூடாத விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். வாழ்க்கையில் கஷ்டங்கிறது நமக்கு வந்துக்கிட்டு தான் இருக்கும். அந்த கஷ்டத்திலிருந்து வெளியே வருவதற்குரிய முயற்சிகளை நம்ம எடுக்கணும். அப்படி எடுத்தாதான் அதில் நம்ம வெற்றியை பெறலாம். நம்முடைய வாழ்க்கையின் ரகசியமே அதுதான். நம்ம அறியாமலேயே நம்ம சில தவறுகளை செஞ்சிடறோம். அதனால் நம்ம வாழ்க்கையில் பலவிதமான கஷ்டங்களை நம்ம அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். இதை செய்யக்கூடாது அப்படின்னு தெரியாமல் சாதாம சாதாரணமாக செய்யக்கூடிய செயல்தானே அப்படின்னு நம்ம செஞ்சிடறோம். அதனால தான் இவ்வளோ கஷ்டங்கள் வருதுங்கிறத நம்மளால் உணர முடியாது. அப்படிப்பட்ட சில விஷயங்கள் தான் இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த செயல்களை ஒவ்வொரு மாதத்தின் கடைசி நாளில் கண்டிப்பான முறையில் நம்ம செய்யவே கூடாது. அதில் ரொம்பவே முக்கியமான ஒன்று, மாதத்தின் கடைசி நாள் கடன் வாங்கக்கூடாது. இரவலாக எந்த ஒரு பொருளையும் மற்றவங்கள்ட்டேருந்து நம்ம வாங்கக்கூடாது. தங்க நகைகளை அடமானம் வைக்கக்கூடாது. அது எந்த கிழமையாக இருந்தாலும் சரி. பொதுவாக பலரும் மாத கடைசியில் தான் கையில் பணம் இல்லைங்கிறதுக்காக மற்றவங்கள்ட்டேருந்து கடன் வாங்குவாங்க. அப்படிப்பட்ட அப்படி வாங்கக்கூடிய கடனை நம்மளால் சீக்கிரமாக அடைக்கவே முடியாது. அதனால் மாத கடைசி நாளில் கடன் வாங்குவது, இரவல் வாங்குவது, அடமானம் வைக்கிறது, இந்த மாதிரி செயல்களை செய்யவே கூடாது. அதே போல் நம்ம மன வருத்தப்பட்டு சாபம் இடக்கூடாது. தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம அறியாமல் நம்முடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் பிறருக்கு எந்த அளவிற்கு பாதிப்பை தருமோ அதே அளவிற்கு நமக்கும் பாதிப்பை தரும். அதனால் முடிஞ்ச அளவு கோபம் கொள்ளாமல், யாருக்கும் சாபம் தராமல், அதே சமயம் யாருடைய கோபத்திற்கும் ஆளாகாமல் சாபத்தை வாங்காமல் நம்ம பார்த்துக்கணும். அந்த நாளில் கண்டிப்பான முறையில் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செய்யணும். காலையிலோ மாலையிலோ முடிஞ்சவங்க இரண்டு வேளையுமே தீபம் ஏற்றலாம். காலையில் ஏற்றிய தீபத்தை இரவு வரை அணையாமல் பார்த்து கொள்வது சிறப்பு. இப்படி செய்யறதுனால நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் விலகும். அதே போல் மாதத்தின் கடைசி நாளில் இரவு படுக்குவது படுக்க போகிறதுக்கு முன்னாடி வீட்டுக்கு திருஷ்டி சுற்றி போடுவது நம்முடைய கஷ்டங்களை நீக்கக்கூடிய ஒன்று.
இதே போல் மாதத்தின் கடைசி நாளில் விநாயக பெருமானுக்கு சித தேங்காய் உடைத்து வழிபாடு செய்யறதுனால இது வரைக்கும் நமக்கு இருந்த தடைகளும் கஷ்டங்களும் தவிடு பொடி ஆகும். ரொம்ப சாதாரணமான செயல்களாக இருக்கக்கூடிய இந்த செயல்களை நம்ம சரியாக செய்தோம் அப்படின்னாலே நம்முடைய வாழ்க்கையில் பலவிதமான கஷ்டங்கள் ஏற்படாமல் தவிர்க்கலாம். இதெல்லாம் மாத கடைசியில் கண்டிப்பாக கடைபிடிங்க, நிச்சயம் நல்லது நடக்கும். அந்த நாளில் முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி மாதத்தின் கடைசி நாளோ அதே போல் அந்த நாளில் valarpirai ashtami tithi வருகிறது. அதுவும் ஞாயிற்றுக்கிழமையில் வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. பயம், கடன், செய்வினை, பில்லி சூனியம், தீராத துன்பம், வழக்கு, எதிரி தொல்லை, கடன் தொல்லை, இப்படி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பைரவரை வழிபடுறதுனால நல்ல பலன் கிடைக்கும். பைரவரை அவங்களுக்குரிய ashtami திதியில் வழிபடுறது, அவங்களுடைய வாகனமான நாய்களுக்கு உணவளிப்பது பைரவரின் அருளை பெறுவதற்குரிய மிக சிறந்த ஒரு வழி. ashtami அப்படிங்கிறது சுப காரியங்கள் செய்யாமல் தவிர்க்கப்பட வேண்டிய நாளாக இருந்தாலும் தீராத துன்பங்களிலிருந்து விடுபடுறதுக்கும் காவல் தெய்வங்களை வழிபடுறதுக்கும் ஏற்ற நாள். குறிப்பாக ashtami ததி திதியில் வந்து பைரவரை வழிபடணும். வளர்பிறை, தேய்பிறை ரெண்டு வகையான திதிகள் பைரவரை வழிபாடு செய்வது சிறப்பு. இருந்தாலும் இந்த ரெண்டு திதிகளையும் பயன்படுத்தும் முறை, வழிபாடு மற்றும் பலன்களில் சிறு வேறுபாடுகள் இருக்குது. எந்த திதியில் பைரவர்கிட்ட எப்படி வேண்டணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு பைரவர் வழிபாட்டை செய்தால் சிறப்பாக இருக்குங்க. தேய்பிறை அஷ்டமியில் வழிபாடு செய்யும் பொழுது நம்முடைய தீர்க்க முடியாத துன்பங்கள் தீரும். தேய்பிறை ashtami திதியில் நம்ம இப்படி வேண்டும் பொழுது நம்ம துன்பங்கள் அனைத்தும் தேய்ந்து அழிந்து போகும். எந்த காரணத்துக்காகவும் தேய்பிறை ashtami அன்னைக்கு நம்முடைய தேவைகளை சொல்லி பைரவர்கிட்ட வேண்டக்கூடாது. அதே போல் valarpirai ashtami யில் வழிபாடு செய்யும் பொழுது நம்ம பைரவர்கிட்ட நமக்கு தேவையானதை தருமாறு நம்ம வேண்டணும். valarpirai ashtami திதியில் நம்ம இவ்வாறு வேண்டும் பொழுது நமக்கு தேவையான அனைத்தும் மேலும் மேலும் வளர்ந்துக்கிட்டே போகும். எக்காரணத்து கொண்டு நம்முடைய துன்பங்களை தீர்க்குமாறு வேண்டிக்கவே கூடாது. நம்முடைய முன்னோர்கள் வழிபாட்டை தேய்பிறை திதியில் ஆரம்பம் செய்து valarpirai திதியில் முடிப்பாங்க. இதுதான் இந்த வழிபாட்டோட ரகசியம். தேய்பிறை திதியில் நம்முடைய கர்ம வினைகள் அனைத்தும் அழிய தொடங்கும். valarpirai திதியில் நம்ம தேவைகள் கிடைக்க ஆரம்பிக்கும். வாழ்க்கையில் வளர்ச்சியும் மாற்றமும் மகிழ்ச்சியும் ஏற்படும். இதுதான் ஒரு இது வந்து ஒரு சூட்சமமான முறை. எந்த கடவுள் வழிபாட்டிற்கும் இதை நீங்கள் வந்து பின்பற்றலாம். பைரவர்கிட்ட வழிபடும் பொழுது தீய எண்ணங்களை மனதில் வச்சுக்க கூடாது. அவங்களுக்குரிய சக்தி வாய்ந்த மந்திரங்கள், பாடல்களை சொல்லி வேண்டுவது சிறப்பு.
எந்த தீய சக்தியும் நம்மை நெருங்க விடாமல் காப்பவங்க கால பைரவர். பைரவரை வழிபட சிறந்த தினம் ashtami தினம். சிவபெருமான் எடுத்த அறுபத்தி நான்கு அவதாரங்களில் ரொம்ப சக்தி வாய்ந்தது பைரவர் அம்சம். ஸ்ரீ மகா கால பைரவ பெருமான் எல்லாரோட வாழ்க்கைக்கும் துணை நிற்பாங்க. அவங்கள வணங்கும் அனைத்து பக்தர்களுக்கும் சகலவிதமான வெற்றிக்கும் வாழ்க்கைக்கும் வழி அமைத்து கொடுத்து ஆசீர்வதிப்பவங்க. valarpirai ashtami வரும் நாளில் ராகு காலத்தில் தான் பைரவர பெருமானை வழிபடணும் அப்படிங்கிறது கட்டாயமே கிடையாது. valarpirai ashtami tithi இருக்கும் நாளில் நமக்கு வசதிப்படும் எந்த நேரத்திலையும் பைரவரை வழிபடலாம். நம்ம கடந்த ஐந்து பிறவிகளில் நாமே உருவாக்கியிருந்த கர்ம வினைகள் கரைய துவங்கும். தொடர்ந்து ஆறு வளர்பிறை அஷ்டமியில் பைரவர் வழிபாடு செய்யணும். அந்த வழிபாடு முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம மனதில் இருந்த பிரச்சனைகள், சோகங்கள், நெருக்கடிகள் நீங்கி வருமானம் அதிகரிக்க துவங்கும். வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். பைரவருக்கு ashtami திதியில் தீபம் ஏற்றியும் அர்ச்சனை செய்தும் வழிபடலாம். சில பேர் பார்த்தா பூசணிக்காய் தீபம், மிளகு தீபம்லாம் ஏற்றி வழிபடுவாங்க. தேங்காய் தீபம்லாம் இதுவுமே நீங்கள் வழிபடலாம். கோவிலில் ஏற்றி வழிபாடு செய்வது சிறந்தது. எதுவும் முடியாதவங்க பைரவர் முன்னாடி போயிட்டு மனமுருக நம்முடைய தேவைகளை சொல்லி வேண்டிக்கலாம். ashtami நாளில் சிவன் கோயிலில் உள்ள பைரவரை தரிசிப்பது மிகப்பெரிய மாற்றத்தையும் ஏற்றத்தையும் நம் வாழ்க்கையில் பெற்றுக் கொடுக்கும். வருகிற ஞாயிற்றுக்கிழமையன்று மாதத்தின் கடைசி நாள், அது மட்டும் இல்லாமல் வளர்பிறை அஷ்டமியும் சேர்ந்து வருகிறது. ரொம்ப விசேஷமான ஞாயிற்றுக்கிழமையில் வருவது தான் இன்னும் கூடுதல் சிறப்பு. இந்த நாளை தவற விடாமல் பைரவரை வணங்குங்க. நிச்சயம் அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து காரிய தடை விலகும், தொட்டதெல்லாம் வெற்றியாகும், அனைத்து கஷ்டமும் தவிடு பொடியாகும், கடன் தீரும், வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.